சர்வதேச மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க இருப்பதாக பிரித்தானிய உள்துறை செயலாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். விசா காலாவதியான பின்னர் புகலிடம் கோரும் சர்வதேச மாணவர்கள் மீது அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும் மாணவர்களில் பதினையாயிரம் பேர் வரை கல்வி கற்ற பின் தங்கள் நாடுகளில் பாதகமான சூழல் இல்லை என தெரிய வந்திருக்கிறது. எனினும் அவர்கள் தொடர்ந்து வாழ பிரித்தானியாவில் புகலிடம் கோருவதாக பிரித்தானிய உள்துறை செயலாளரான எவெட் கூப்பர் தெரிவித்தார். பிரித்தானியாவின் புகலிட கோரிக்கை அமைப்பில் பெரிய அளவில் மாற்றம் செய்ய அரசு திட்டமிட்டு வருகிறது. இது தொடர்பில் நேற்று நாடாளுமன்றத்தில் பிரித்தானிய உள்துறை செயலாளரான வெயட் கூப்பர் அறிக்கை தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்த அவர் புகலிட கோரிக்கை அமைப்பில் செய்யப்பட இருக்கும் மாற்றங்கள் குறித்து விளக்கினார். அந்த நடவடிக்கைகளின்படி தங்களது விசா காலாவதியான பின் பிரித்தானியாவில் தங்கும் சர்வதேச மாணவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என பிரித்தானிய அரசு எச்சரித்துள்ளது.